ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் முதல்ல பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அண்ட் நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு வந்தேன். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆற்காடில் நுப்பந்தொட்டி அப்படின்ற கிராமத்தில் வரஹாகி அம்மன் கோயில் பற்றி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று நம்ம அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ஒரு சில கிளிப்ஸ்லாம் எடுத்து நான் இதை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணி விடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நிச்சயமாகவே சொல்கிறேன், கடந்த மூணு வாரமாக நான் போயிட்டு இருந்தேன். மூணு வாரத்தில் எனக்கு நான் நினச்ச ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது நிஜமாகவே உண்மைதான். நிறைய கூட்டங்கள் வந்துருந்துச்சு. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும், நம்ம நம்ம போன விஷயம் நடந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு மறுபடியும் வருவாங்க. ஸோ அதை வந்து நான் நினச்சிக்கினேன், நம்ம போய் நெ நினச்சி வேண்டிக்கினது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் இப்படி நடந்திருக்கு, நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஊர்லேயே தான் இருக்குது. நம்ம அக்கம் பக்கம் அல்ல அக்கத்து ஊர் பக்கத்து ஊரில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எங்கெங்கெல்லாம் தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்சால் இதை நாலு பேருக்காச்சும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய இடத்துல வேண்டி நடக்காமல் போகிறது அப்படின்லாம் இருக்கும். கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த கோயிலில் போயிட்டு வேண்டணும் அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் எல்லாருமே நம்பி தான் அந்த கோயிலுக்கு வராங்க. நிறைய பேர் தீபம் ஏற்றிருந்தாங்க நேற்று. இடமே இல்லை, அந்தளவுக்கு தீபம் ஏற்றிருந்தாங்க. ஸோ அந்த கிளிப்பையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். அண்ட் that's it மக்களை, இதுதான் உங்ககிட்ட சொல்ல வந்தால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். போய் பார்த்துட்டு வாங்க.
இதுதான் மக்களே கோயில் உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் வழி. அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா சைட்லலாம் வந்து பச்சரிசி போட்டு பச்சரிசி மேலே வந்து தேங்காய் உடச்சி ரெண்டு தேங்காய் வச்சுட்டு திரியும் எண்ணெயும், எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க சைட்லலாம். எல்லோரும் அதுக்கு தான் வந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ட்ரன்ஸ்லேயே பண்ணணும். இதெல்லாம் எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளவே வந்து விற்குது எல்லாமே. ஸோ எல்லாம் அதிலே வாங்கிட்டு அப்படியே நேராக உள்ளே போனால் இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நாமளே ஏற்றிடணும். எவ்வளோ தீபம் ஏற்றிருக்காங்க பாரு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போயிட்டோம்னா உள்ளே போகணுன்னு பார்த்தா ஒவ்வொரு சாமியாக வந்து பார்த்துட்டு வந்தோம். அதில் முதல்ல விநாயகர் இருந்தார். நெக்ஸ்ட் அப்படியே சாமிகள்லாம் ஒவ்வொன்றா இருந்துச்சு. எல்லாமே வந்து சிலையாகவே இருந்துச்சு, பெயிண்டிங்கில் இல்லை. ஒவ்வொரு ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே கேப்சர் பண்ணினோம். அப்புறம் ஏழு தேவதைகளும் இருந்தாங்க. ஸோ ஏழு ஏழு தேவதைகளையும் எடுத்துக்கிட்டோம். அதில் வராகி அம்மனும் இருந்தாங்க. அது ஒருத்தவங்களுக்கு தெரியும். அப்புறம் அப்படியே வந்தோம்னா ஆஞ்சநேயர் இருந்தார். அதில் வந்து வெற்றிலை பாக்கு மாலை போட்டு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து லக்ஷ்மி அம்மா இருந்தாங்க. இந்த கோவிலில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பெயிண்டிங்கில் இல்லை, இது எல்லாமே சிலையாகவே இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றும் சிலையாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வராகி அம்மன் இருந்தாங்க. இந்த அம்மனை பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே வந்துட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வச்சு.
என்ன மக்களே, வீடியோஸை தொடர்ந்து பார்த்தீங்களா? அண்ட் முக்கியமாக பார்க்குறது அப்படின்றத விட கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அண்ட் கடவுளையும் வேண்டிக்கிறேன். அண்ட் that's it மக்களே, இதுதான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு வந்தேன். நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். That's it மக்களே, பாய்.